இங்க வந்து ஆடு மாடு தானே.
சார் அப்படியே பேப்பரில் வர மாதிரி இருக்கணும்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆமாம், வணக்கம் வணக்கம் தாங்க.
அண்ணா சூப்பர். ஓகே, இது என்ன செம்பளி குட்டிங்களாண்ணா?
இதெல்லாம் செம்பிளி குட்டிங்க, நம்ம நாட்டுக்குட்டி செம்பிளி குட்டிங்க.
செம்பளி குட்டிங்க. என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஆமாங்க சார். 6500 சார் சார். ஆமாம், இதுதான் வியாபாரிங்க.
6500ங்க. ஓ சரி சரி சரிங்க.
ஆமாம், குட்டி ஒன்று ஒரு 5 5.5 கிலோ ஒரு 5 சைஸ் கொடுப்பாருங்க.
பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க
எல்லாம் இது ஒவ்வொரு கடை 6500ங்களாண்ணா?
ஆமாங்க, ஒவ்வொன்றும் 6500 விலை சொல்கிறாருங்க.
ஒரு கடை ஒன்று 6500. ஓ ஓ சரி சரி சரி.
அது 6500 கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
அது கொஞ்சம் குறைச்சி அனுசரித்து கொடுப்பாரு. 5 ரூபா அவர் 5200 300 இப்படி அனுசரித்து கொடுப்பாரு.
சரி 300. சரி சரி.
இந்த வாரம் வரத்து கொஞ்சம் கம்மி தான் நம்ம சந்தையில்.
இந்த வாரத்துக்கு கம்மி தாங்க,
ஆமாங்க, இன்னும் புரட்டாசி வரைக்கும் கொஞ்சம் விலையெல்லாம் வீழ்ச்சியாக தான் இருக்குது.
வீழ்ச்சியாக தான் இருக்கும்.
அப்படி ஒன்றும் விலை இருக்காதுங்க.
சரி சரிங்க.
ஒரு மாதத்துக்கு இன்னும் வீழ்ச்சியாக தான் இருக்குது.
ஆ
விற்கிறவங்க கூட கொண்டு வரவங்க கூட கொண்டு வர மாட்டாங்க.
அதான் அதான் அதாங்க.
ஆமாம், ஏதோ குழுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்றது கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த குழுக்கு பணம் கொடுப்பாங்க.
ஒன்று அதான்.
பணத்துக்கு மேலே ஆசை இல்லாதீங்க.
ஆ
இன்னும் ஒரு மாதத்துக்கு முடிஞ்சு அப்புறம் தான் ஐப்பசி மாதம் வந்து கொண்டு வருவாங்க. ஏன்னா விலை இல்லை.
கொண்டு வருவாங்க. விலை இல்லை.
புரட்டாசி மாதம் கறி யாரும் சாப்பிட மாட்டாங்க சில பேர்.
ஆ ம் ம் வராது.
அதனால கொஞ்சம் விலை இல்லைங்க. ஆடு இருந்தாலுமே வராது. ஏன் போய் விலை கம்மி கொடுக்கணும் சார்?
இதெல்லாம் நம்ம வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போகிறதாங்களாண்ணா? இல்லை கடைக்கு தான்
வளர்த்துருக்கும் வாங்கிட்டு போறாங்க, கசாப்புக்கும் வாங்கிட்டு போறாங்க.
கசாப்பு வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம், எல்லா ஊர்லேருந்து வாங்க, எல்லா ஊர்லேருந்து வராங்க.
ஆ சரி சரி. இந்த நம்மள வியாழக்கிழமை மட்டும் தான் சந்தைங்களாண்ணா?
இது வியாழக்கிழமை. இது புதன்கிழமை சந்தை இருக்குதுங்க.
சரிங்க.
அது கன்றுக்குட்டி, மாட்டு கன்றுக்குட்டி புதன்கிழமை சந்தை.
மாட்டு கன்னுக்குட்டி மட்டும்தான்.
ஆமாம், புதன்கிழமை மாட்டு கன்றுக்குட்டி.
நம்ம இப்போ நம்ம புளியம்பட்டி சந்தையில் வந்து ஆடு மட்டும்தாங்களா? என்னென்ன?
ஆடு மாடு கோழி எல்லாமே இருக்குதுங்க.
ஆ எல்லாமே வருதுங்க.
தோல் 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 எல்லாம் இருக்கு.
தோல், இப்போ தோலும் வாங்குறாங்க, காய்கறி.
காய்கறி அது பெரிய சந்தைங்க.
பெரிய சந்தை.
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் தான் பொள்ளாச்சி, ரெண்டாவது புளியம்பட்டி.
சரி சரி. ஓ காலையில் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது சந்தை?
ஆமாம் சார், இது மணி 5 மணிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க.
5 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும்.
4 மணிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ இந்த சந்தை முடியிருக்காங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகும்?
இது ஒரு 11 மணிக்கு ஆடு சந்தையில முடிஞ்சிடும்.
11 மணிக்கெல்லாம் முடியும்.
காய்கறி சந்தை நைட்டு 11 மணி வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ
ஆடு சந்தை இப்போ பகல் 11 மணிக்குல 10 மணிக்கு எல்லாம் முடிஞ்சிடும்.
எல்லாம் முடிஞ்சிடும்.
ஆமாம் சார்.
ஃபோன் நம்பரு எங்கேருந்து வர்றீங்கன்னு சொல்லிடுங்க.
சார், நான் நம்பியூர் பக்கத்தில் 3ஆம் மணிலேருந்து வரேங்க. என் பேர் எம்ஜிஆர் கேஆர்ஜி.
சரிங்க. ஓ
959 738 1991. எது வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
91. ஆடு மாடு எதுனாலும் என்னனாலும் நான் மாட்டை வாங்கிக்கலாங்க.
கோழி ஆமாம், ஏழு சந்தைக்கு நம்ம உருவாக்குறோம்.
எல்லா எந்தெந்த சந்தையெல்லாம் பார்க்குறீங்கண்ணா?
எல்லா சந்தைக்கும் சார். சனிக்கிழமை முடிச்சூர் போவோம், ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை, திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை சத்தியமங்கலம், புதன்கிழமை கவுந்தப்பாடி, வியாழக்கிழமை புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை புது சந்தை, சாவுக்கட்டு போய் பக்கத்தில் புது சந்தை.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகே. ஓ எல்லா சந்தையும் பார்க்குறீங்க.
எல்லா சந்தையும் பார்க்கலாம். ஓகே,
சூப்பர். ஓகே அண்ணா கான்டாக்ட் பண்ணால் எல்லாமே வாங்கலாம்.
சரி சார். ஆமாங்க சார். ஓகே, சரி சார்.
ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர்ண்ணா. இல்லை வளர்த்துதுங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
இது இப்போ இந்த சந்தைங்கண்ணா, இப்போ கோழிக்கு ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? ரொம்ப நாளாக இருக்குங்களா? இல்லை ரொம்ப நாளாக இருக்குது.
ரொம்ப நாள், ஒரு 40-50 வருஷம் எனக்கு தெரியும் ஒரு 25 வருஷம் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோங்க.
40-50 வருஷமாக இருக்குது. இங்கே 25 வருஷம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் சேவல் வந்து இப்போ அதிகபட்சம் அதிகமாகலாம் வர்றதில்ல, கோழி வர்றதில்ல.
அதிகமாக கோழி வரதில்லை. முதல்ல 400 450 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம்.
சரிங்க.
இப்போ 550 600 வரைக்கும் ஆகி போச்சு.
600 ரூவாய்க்கு ஆகி போச்சு. நாட்டுக்கோழினா 650 தானுங்களா?
ஒரிஜினல் நாட்டு கிராத்தால 350 400.
கிராஸ் இதெல்லாங்கண்ணா 350 400. ஏன் அதிகமாக வரத்து வர்றதில்லைங்க நம்மளுது இங்கே?
வெயில் இந்த வருஷம் வெயில் அதிகமானதுனால அப்போ முட்டை எல்லாம் குஞ்சு பொரிக்கலை.
வெயில் இப்போ வெயிலுங்க. ஓஹோ, சரி சரிங்க.
அந்த போன 2 மாதத்துக்கு முன்னே வெயில் ஓவருங்களா, அதனால முட்டை பொரிக்காதனால அந்த விலை.
ஆமாம். ஓஹோ.
இந்த கூலிங் ஆகி மழை பெஞ்சதுன்னா மறுபடியும் வரவு அதிகமாக வந்துச்சுன்னா விலை குறையும்.
ம் ம். விலை குறையும். ஓ, இப்போ வந்து கொஞ்சம் விலை இருக்குதுங்க.
விலை இப்போ நல்ல விலை.
கொண்டு வந்தால் ஓரளவுக்கு விலை இருக்குது. இப்போ நீ அடுத்த மாதம்லாம் புரட்டாசி மாதமெல்லாம் விலை எப்படிண்ணா இருக்கும்?
அடுத்த கொஞ்சம் கோழி வராது. இன்னும் 3 மாதம் ஆகும்.
வராதுங்க. இன்னும் 3 மாதம் ஆகிடுங்க. இப்போ மற்ற சந்தையில நிறையா கோழி வருது இல்லைண்ணா? இப்போ மூணாம்பள்ளி சந்தையாகட்டும்.
அங்கே அதுவுமே 2000 கிலோ வர சந்தைக்கு 1000 கிலோ தான் வருது. அது இதில் சுத்தமாக வரதில்லை.
ஓ, இதெல்லாம் சுத்தமாக வர்றதில்லைங்க.
ஆமாம், இப்போ நல்லாம்பட்டியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2000 கிலோ வரும் கோழி, 4000 கிலோ கோழி வரும்.
ம். 4000 கிலோ வருங்க நல்லா மட்டும்.
இப்போது ஒரு 1500 தான் வருது அங்கே.
ஓ, இப்போல்லாம் கம்மி தாங்க எல்லா பக்கமும்.
ஆமாம், மூணாம் பள்ளியுமே அப்படி தான்.
ம் ம்.
மூணாம் பள்ளியில் ஒரு 5000 கிலோ வர சந்தைங்க அது. இப்போ 2000 கிலோ வருது.
சரி சரிங்க. இப்போ 2000 கிலோ தான் வருதுங்க. இப்போ நீங்கள் இங்கே வாங்கி கடைகளுக்கு கொடுத்துருவீங்களாண்ணா, இல்லை நம்ம மாதிரி சொந்த கடை வச்சுருக்கிறீங்க நம்பியூர்லைங்க?
நான் சொந்தமாக கடை வச்சுருக்கிறேன் நம்பியூரில்.
ஓ, உங்கள் மொபைல் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
99 650 21 550.
99 650 21 550. ஓகே, தேங்க்ஸுங்க.
நாங்கள் சித்த போய் தான் போதுமெல்லாம்.
பல்லு முளைப்பல்லு. என்ன சொல்லுங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கங்கண்ணா. நம்ம புளியம்பட்டியா தாங்க.
நம்ம இங்கேயே புளியம்பட்டி தான். ஆமாண்ணா.
இதெல்லாம் நம்ம மாடு தாங்களா?
ஆ, நம்ம மாடு தாண்ணா.
அந்த மாடு என்ன ரகங்கண்ணா?
அது சித்து பீடு தாண்ணா.
சித்து பீடுங்க.
ஆமாம்.
இப்போ அது வந்து சினையாக இருக்குங்க.
செனை இல்லைங்க.
சினை இல்லைங்க, கறவை தான்.
செனையில் கறவை. ஆமாம்.
ஓ, கன்றுக்குட்டி இல்லைங்க. இப்போ கை கறவைங்க.
கண்ணில் கை கறவைங்க. கை கறவை.
எத்தனை மாதத்துக்கு கறவை இருக்குங்க?
கறவை இருக்குது. 3 மாதம் கறவை தான் இருக்குது.
3 மாதத்து கறவை தான் இருக்குங்க.
ஆமாம்.
இப்போ மறுபடியும் நீ செனை சேர்த்தா தான் ஆகும்.
செனை செத்தா தான். இப்போ 7 லிட்டர் வரும் பால்.
7 லிட்டர் வருது. 2 வேலைக்குங்களாண்ணா?
7 லிட்டர் ரெண்டு வேளையும் சேர்ந்து 7 லிட்டர் வரும்.
2 வேலையும் சேர்ந்து. ஓ, சரி சரி சரிங்க. இதெல்லாம் வந்து ஜெர்சிங்களாண்ணா?
இதான் ஜெர்சிங்க.
எல்லாமே ஜெர்சி தான்.
நல்லாவே ஜெர்சி தான்.
ஓஹோ.
இதெல்லாம் என்ன ரேட்டு போயிட்டுருக்குதுங்கண்ணா இப்போது?
அண்ணா இல்லை காட்டுக்காரன் வரதில்ல, எல்லாம் ரொம்ப பூதிண்ணா.
ரொம்ப கம்மி தான்.
எல்லாம் கம்மி தாண்ணா.
இப்போ எப்படிண்ணா?
காட்டுக்காரன் வந்தால் ரெண்டு பணம் எடுக்கலாண்ணா.
சரி சரிங்க.
வியாபாரிக்குள்ளே வியாபாரி பார்த்து இருக்கிற காசு தான் போகுது.
ஓ, இப்போ கொடுக்குற காசு.
நானே 5 மாடு விற்கிறப்ப 5 மாட்டுக்கு வந்துட்டேன்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
ஆ ஆ ஆ. முதல்ல நல்லா மாடு இப்போ எல்லாம் இப்போ விற்பனை வந்து கம்மியாயிடுச்சுங்க.
மாடுகள் நல்ல விற்பனை இருந்தது. மழை காலமெல்லாம் இல்லைங்க, பால் விலை இல்லை, அதனால எல்லாமே ஜனம் பயக்கிறாங்க.
ஆ ஆ. அதனால் மாடு விலை
தீவனமெல்லாம் விலை ஏறி போச்சு.
ஏறி போச்சு. அதான் அதான் அதான்.
அதனால தான் பிரச்சனையேங்க.
ஆ ஆ. என்ன ரேட்டுலேருந்து பார்க்கலாங்கண்ணா நம்ம இங்கே வந்த 35லேருந்து, அதாவது கறவை மாடும் சரி, இல்லை சென மாடும் சரி, 35 கீழே கீழே தான்.
நான் 35லேருந்து தாண்ணா, 30லேருந்து கீழே தாண்ணா. எந்த மாடு இருந்தாலும் சரிங்கண்ணா, கீழே தாண்ணா, மேலே இல்லைங்கண்ணா.
அதுக்கு மேலே போகிறக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஓ சரி சரி சரி. 35க்கு வந்தால் நம்ம மாடு வாங்கிட்டு போயிடலாம்.
வாங்கலாம், நல்ல மாடாக வாங்கலாம், வாங்கலாம்.
நல்ல மாடாக வாங்கலாம். இப்போ எத்தனை?
25 to 30க்குள்ளைங்க ஆவரேஜ்.
30க்குள்ளே ஆவரேஜ். இப்போ நீங்கள் வளர்த்து கொண்டு வந்து விற்கிறதுங்களாண்ணா, இல்லை நம்ம சந்தை சந்தை போய் வாங்கிட்டு வர்றதாங்க?
இல்லை சந்தை சந்தை போய் வாங்கிட்டு வர்றது. ஆமாங்க.
ஓகே. அப்போ நம்மளை கான்டாக்ட் பண்ணோம்னா வாங்கிக்கலாங்க மாடு.
வாங்கிக்கலாங்கண்ணா.
உங்கள் மொபைல் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
99 65 21 56 65.
99ங்க 65 21 56 65.
சரி.
பேருங்கண்ணா?
பேர் முத்துசாமிங்க.
முத்துசாமி. புளியம்பட்டியே தாங்கண்ணா.
புளியம்பட்டிங்க.
இப்போ ஆறாம் பஸ்ஸு,
புளியம்பட்டியில.
காராம்பஸ். ஆமாம் ஆமாம்.
காராம் பஸ்ஸு, காராம் பஸ்.
ஆறாம் பஸ்ஸு.
ஆமாம்.
ஆறாம் பஸ்ஸு ரெண்டு ஜோடி எடுக்கும். எல்லாம் ரெண்டு இது வேணா ஒரு ரேட் போட்டுக்க மாட்டேங்குங்க. அது கிணறு. ரெண்டு கிணறு ரகம் தாங்க. இல்லை, இது ஒரு ரேட் போட்டிருக்கு மடி பார்த்து.
என்ன ரேட்டுங்கண்ணா? 1 லட்சம் ரெண்டும் சேர்த்து. இது நல்லா இருக்கு. நல்லா ஒரு வீடியோ எடுத்துக்கலாங்களா?
எடுங்க எடுங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நான் திருப்பூருங்க.
திருப்பூருங்க.
ஆ, என் பேர் மேசைங்க.
உங்கள் பேருங்கண்ணா? மீசைங்க.
ஆ.
மீஸ்காரர்.
ம் ம் எல்லா சந்தையில் இருப்பேன்.
மீஸ்காரர் புளியம்பட்டி வந்தால் பார்க்கலாங்களா? எல்லா சந்தையிலும் பார்க்கலாங்களா? எல்லா சந்தையிலும் பார்க்கலாங்க.
குண்டடத்தில் இருப்பேன், இங்கே சீனாவரத்தில் இருப்பேன், திருப்பூரில் இருப்பேன்.
ஆ சரிங்க.
ம் ம்
திருப்பூரில் எல்லா சந்தையிலையும் பார்க்கலாம். என்ன என்ன விலையிலேருந்து போயிட்டுருக்குதுங்க?
மாட்டை பொறுத்து விற்கிது கண்ணு.
மாட்டை பொறுத்து விற்குதுங்க.
ஆமாம்,
இந்த கன்றுங்கள்லாம் என்ன ரேட்டு பாருங்க?
இந்த கண்ணை பொறுத்து விற்கிது.
கண்ணை பொறுத்து.
ம்
ஓ, வளர்ப்பு கன்று தான்.
இதெல்லாம் 7 ரூபா 8 ரூபா வருதுங்க.
எல்லாம் வீட்டில் வளர்ப்பு கன்று தாங்க. கெடாரி கெடாரி கன்று தாங்க.
எல்லாமே கிடாரி கன்று தான், கிடாரி கன்று தான்.
கெடாரி மட்டும்தான் இங்கே வருதுங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம். இல்லை சேவனு மாதிரிங்க, அது அந்தால வெட்டுக்கு வெட்டுக்கு.
ஓ, அந்த பக்கம் வெட்டுக்கு போயிடுங்க.
ம்
ஆமாம், இதெல்லாம் கிடாரி கன்று, மேப்பு கன்றுங்க.
இதெல்லாம் கெடாரி கன்று தாங்க. ஓ, இதெல்லாம் என்ன ரகண்ணா?
இது நம்ம நாட்டு மாட்டோட சேர்ந்தாங்க. காலேஜ் நாட்டு ரெண்டுமே கலந்துருக்கு.
ஓ, இதெல்லாம் கலப்பினம் தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இளங்கன்னுங்க.
இளங்கன்று தாங்க. இப்போல்லாம் போட்டு எவ்வளோ நாள் இருக்குங்கண்ணா? இந்த 6 மாதத்து கன்று தான்.
இதெல்லாம் போட்டு ஒரு 6 மாதம் இருக்குங்க.
ஓ சரி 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 சரிங்க.
இப்போ நான் வந்து ஒரு கன்று வாங்குறேன்னு வச்சுக்கோங்கண்ணா.
சரிங்க.
இப்போ நான் என்னென்ன விஷயம் பார்த்து வாங்கணுங்க? ஒரு சுழி பார்க்கணுங்க.
சுழி பார்க்கணுங்க. இந்த சுழி இதே மாதிரி இருக்கணுங்க.
ஓ சரிங்க.
இந்த சுழிங்க.
ஆ ஆ ஆ.
சரிங்களா? இந்த மாதிரி தொடங்கி கீழே வால் இருக்கணும்.
ஓ ஓ
நெத்தி சுழி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். இந்த நெத்தி சுழி இந்த மாதிரி வரணுங்க.
ஓ, இந்த மாதிரி சுழி வந்து நல்லா இருக்கணும்.
நெத்தி சுழிங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
இந்த சுழி வந்து இங்கே ஒழுகப்படாதுங்க. இதே மாதிரி ரவுண்டாக இருக்கணும்.
ஆ ஓகே. இப்போ இந்த சுழி மட்டும் தான் பார்ப்பாங்களாண்ணா இல்லை வேறு?
இந்த சுழிங்க, இந்த சுழிங்க.
ஓ, அங்கே அந்த சுழி பேருங்கண்ணா?
இது வந்து நல்ல சுழிங்க. இந்த சுழி இங்கே இருக்கப்படாதுங்க. ஆமாங்க, இருக்கப்படாது, இங்கே இருக்கணுங்க.
ஓஹோ, இந்த இடத்துலலாம் இருக்கக்கூடாதுங்க. ஓகே ஓகே. நம்ம பேருங்கண்ணா?
நம்ம பேர் முருகேசுங்க.
முருகேசன் தான். நீங்கள் புளியம்பட்டி தான்?
நம்பியூருங்க.
நம்பியூருங்களா?
நம்பியூருங்க.
நம்பியூர் இல்லைங்கண்ணா?
நம்பியூருக்கு பக்கத்துலேயே புளியம்பாளையங்க.
புளியம்பாளையம். ஓ, நம்மளும் மாடு வாங்கி வியாபாரம் வாங்கலாங்க.
புளியம்பாளையம். எப்போ வந்தாலும் வாங்கலாங்க. வாங்கலாங்க.
நம்ம மொபைல் நம்பருங்கண்ணா?
நான் 95 78ங்க 36ங்க 56 56.
56 57. சரிண்ணா, thanks Murugesan.
பேர் Murugesan.
Thanks.